வணக்கம் மக்களே. ரொம்ப நாள் ஆயிடுச்சு வலையொலி பக்கம் வந்து. ஸோ சின்னதாக ஒரு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா என்ன அப்படின்னா, புத்தகங்கள் வாசிக்கிறோம். ஸோ அந்த புத்தகங்களை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, சப்போஸ் என்ன பண்ணலாம்னா, that means நம்ம என்ன உள்வாங்கியிருக்கோம் அது அப்படிங்கிறத வந்து பகிர்ந்துக்கலாம். அப்படின்னா வந்து என்ன பண்ணலாம்னா, இந்த புத்தகங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணலாம், ஒரு ஓவர் வியூ கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து ஆல்ரெடி ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அதை வந்து இப்போ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நேரமும் வந்து நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ என்ன அப்படின்னா, நிறைய புத்தகங்கள் வந்து என்னென்ன மாதிரி நம்ம எந்த ஜானர் போகலாம், ஸோ எந்த ஜானர் நம்ம வாசிக்கிறோம், ஸோ அந்த மாதிரி ஜானர் வந்து நம்ம வலையொலியில் வந்து பதிவிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வந்து ஒரு கதையை வந்து சொல்லுவோம். என்ன அப்படின்னா, அந்த கதை வந்து என்ன அப்படின்னா, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். என்ன அப்படின்னா, புதுமைப்பித்தன் அப்படிங்கிறவர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த புதுமைப்பித்தன் எழுதிய செல்லம்மாள் அப்படிங்கிற ஒரு கதையை தான் நம்ம வந்து நல்லா ஒரு ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக வந்து நம்ம வந்து பார்த்துட்டு போகிறோம். இந்த செல்லம்மாள் கதையை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு உள்ளுணர்வுகள் ஏற்படுது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். இப்போ என்ன அப்படின்னா, ஒரு கதாபாத்திரத்தை வந்து நம்ம வந்து சொல்லிடுவோம். என்ன அப்படின்னா, ஒரு லைட்டாக மேலோட்டமாக அப்படி சொல்லுவோம். செல்லம்மாள் அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. செல்லம்மாளோட கணவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மநாயகம் பிள்ளை. அந்த பிரம்மநாயகம் பிள்ளை அப்புறம் வந்து இன்னொரு கதாமாந்தர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம பிரம்மநாயகம் பிள்ளை வேலை பார்க்கக்கூடிய ஜவுளி கடையோட முதலாளி. அப்புறம் அந்த ஜவுளி கடையிலே வேலை பார்க்கக்கூடிய இன்னொரு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா முனுசாமி. மேஜரா வந்து இங்கே கதையோட்டங்கிறது யாருக்குள்ளார இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரம்மநாயகம் பிள்ளைக்கும் செல்லம்மாள் அவங்களுக்கும் தான். ஏன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தெட்டு அந்த காலகட்டத்தில் வந்து என்ன அப்படின்னா, அந்த சிறுகதைங்கிறது வந்து என்ன அப்படின்னா ஒருவித மேலோட்டத்தை வந்து அடைய ஆரம்பிக்குது. அப்போ அந்த புதுமைப்பித்தன் அவர்கள் வந்து எழுத ஆரம்பித்த க கதைகள் வந்து இன்றைக்கு நம்ம உயிரோட்டமா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அது வாழ்வியலை, யதார்த்தத்தை, நம் அன்பை பிரதிபலிப்பதாக தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கதை என்ன அப்படின்னா, ஷார்ட்டாக ஆரம்பிச்சிடலாம். பிரம்மநாயகம் பிள்ளை இவர் வந்து என்ன அப்படின்னா ஒரு ஏழ்மைப்பட்ட குடும்பம், ஓரளவு வந்து நல்லா இருக்கக்கூடிய குடும்பத்துல வந்து என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து ஒரு ஐநூறு அறுநூறு மைலுக்கு அந்தாண்ட உள்ள ஒரு கிராமத்துல வந்து பிறக்கிறாரு. அதுவும் ஒரு நாலாவது மகனா பிறக்கிறாரு. ஸோ அவங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா இந்த பிள்ளைங்கள் எல்லாம் வந்து ஒரு எழுத்தறிவு வைக்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்து படிக்க வச்சுறாரு. எழுத்தறிவு வைக்கிற வந்து படிக்க வச்சுறாருன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எழுத்து நம்ம வந்து கற்றுக் கொடுக்குற அளவுக்கு படிக்க வச்சுறாரு. அதை வச்சுட்டு ஒரு பதின் பருவத்துல என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிரம்மநாயகம் பிள்ளைக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா கல்யாணமும் நடக்குது. அப்படி கல்யாணம் நடந்ததுதான் யார் கூட அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மாள். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்கேருந்து வந்து இங்கே சென்னைக்கு வந்து குடிபெயர்றாங்க. குடிபெயர்ந்து இங்க வந்து ஒரு கடையில வந்து வேலை பார்க்குறாரு. அந்த கடை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜவுளி கடை. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செல்லம்மாளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் போக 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 என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாம போயிடுது. ஸோ இந்த உடம்பு சரியில்லாம போறதுல அவரு கணவர் எப்படி கவனிச்சுக்கிறாரு, அவங்களுக்குள்ளார என்ன மாதிரியான ஒரு வட்டார மொழிகள் இருக்குங்கிறத நல்லா டீப்பா சொல்லியிருக்காரு. இதுல என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, செல்லம்மாள் வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு முடியாம அவங்க படுத்த படுக்கையாகவே இருக்காங்க. அவங்களால ஏந்து எழுந்து நடமாடி என்ன பண்ண முடியாதுன்னா சமைக்கவோ இல்லை எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இதுல என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நான் வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த கதை வந்து பிரம்மநாயகம் பிள்ளை சுற்றியே தான் இருக்கும். அந்த பிரம்மநாயகம் பிள்ளை வந்து என்ன பண்றாரு அப்படின்னா காலையில எழுந்ததும் வந்து பல் துலக்கிட்டு அப்புறம் வந்து அவர் குளிச்சுட்டு என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அவர் வந்து ஜவுளி கடைக்கு பொடி நடையா நடந்தே போயிடுறாரு. ஸோ இப்படி நடந்து போகும்போது அவர் என்ன உணவு வந்து சமைச்சு எடுத்துட்டு போறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் நைட்டு வச்ச என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய சாதத்தை வந்து கட்டிட்டு போறாரு. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மாளுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாம இருக்கு. அப்போ முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மாள் வந்து என்ன அப்படின்னா இவர் சமைச்சு வச்சுட்டு போயிடுறாரு. செல்லம்மாள் வந்து என்ன ஆகுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன பண்றாருன்னா அந்த கதவை சா சாத்திட்டு போயிடுவாரு. கதவை வந்து எப்படி சாத்திட்டு போவாருன்னா கதவை வந்து நல்லா வந்து உள்ள வெளியே இருந்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா இப்படி கீழே இறக்கி விட்டாங்கன்னா அது உள் பக்கமாகவே தாப்பா விழுந்துரும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இவர் க கரெக்டாக வேலைக்கு வந்துடுறாரு. வேலைக்கு வந்து வேலைக்கு போயிட்டு சாயங்காலமாக வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசதியானவங்களா இருக்கிறவங்க வேலைக்கு போயிட்டு வரவங்க நல்லா சாப்பிட்டு அயர்ந்து உறங்கக்கூடிய நேரத்தில் தான் வந்து என்ன பண்றாருன்னா இவரு அங்கேருந்து பொடி நடையா நடந்து வீட்டுக்கு வர்றாரு. அப்போ வீட்டுக்கு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டோட முற்றத்துல எந்த ஒரு விளக்குமே எரியல. அந்த விளக்கு எரியாத நேரத்தில் தான் என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மனைவிக்கு வந்து உடம்பு முடியாம இருக்குங்கிறது. அது ஆல்ரெடி உடம்பு முடியாம இருக்குது. அவங்க வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கொஞ்சம் உடம்பு முடியாத இருக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து இன்னும் தோணுது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கதவை திறந்துட்டு உள்ளார வர்றாரு. கதவை திறந்துட்டு உள்ளார வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மின்முனி பூச்சி வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருட்டை எல்லாம் மொத்தமா சேர்த்து அது இழுத்து என்ன பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது சிறு ஒளியா அப்படியே வந்து மின்மினுக்குது. ஸோ அப்படி மின்மினுக்கிறதுல வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெளிச்சத்தை வச்சு என்ன பண்றாரு அவர் சிமிலி விளக்கை வந்து ஏத்துறாரு. ஏத்திட்டு என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மாள் கிட்ட வந்து போய் உட்காந்து என்ன பண்றாருன்னா ஸோ கை காலை வந்து எல்லாம் எல்லாம் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்ச்சிக்கிறாரு. தேய்ச்சி விட்டுட்டு என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்பயும் வந்து அவங்களால வந்து ரொம்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணை பார்க்கும்போது ரொம்ப அப்படியே கிறங்கி கிடக்குறாங்க. That means உடம்பு முடியாதவங்க ரொம்ப உடம்பு முடியாம இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கிடங்கி கிடக்குறாங்க. என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமயத்துல வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார போயிட்டு அடுப்பங்கரையில இருந்து ஒரு துண்டு சுக்கு எடுத்துட்டு வர்றாரு. சுக்கு எடுத்துட்டு வந்து என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் தேய்ச்சி விட்டு உட்காந்து வர சுக்கு எடுத்துட்டு வந்து என்ன பண்றாரு முதல் முறையா வந்து என்ன பண்றாரு விளக்குல காட்டி அவங்களோட மூக்கு கிட்ட வந்து என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாரு. அந்த புகை வந்து லைட்டா போனதும் கொஞ்சம் ஒரு மாதிரியா இது பண்றாங்க. அப்புறம் இன்னொரு டைம் வந்து என்ன பண்றாருன்னா சுட்டு என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கை வந்து முகத்திட்ட வைக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டா கிறங்கி வந்து உட்காராங்க. ஸோ அப்படி கிறங்கி வந்து எழுந்திருக்க முயற்சி பண்றாங்க. பட் ஆனால் அவங்களால முடியல. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கிறதுனால அப்புறம் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது அடுத்த கட்டத்தை நோக்கி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அப்புறமா லைட்டா ஏதோ சாப்பாடு செஞ்சு என்ன பண்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்படி சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்களால ஆகாரம் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா அந்த அளவுக்கு எடுக்க முடியாது. ஏன்னா படுத்த படுக்கையாவே கிடக்குறாங்க அப்படின்னு. ஸோ இது அடுத்த கட்டத்தை நோக்கி என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். என்ன கான்வர்சேஷன் நடக்கும்னா அவங்க கொஞ்சம் பெதட்டுருவாங்க. என்ன அப்படின்னா உடம்பு சரியில்லாம இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா பெதட்டுருவாங்க. அப்படி பெதட்டும் போது தான் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அம்மே எப்பமா வந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஆக்சுவலி வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா இறந்து ஒரு ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு. ஸோ அப்படி அவங்க அம்மா வந்ததா நினைச்சு அவங்க பேசுறாங்க. அவங்க அம்மாவை யாரை பாவிச்சுக்கிறாங்கன்னா பிரம்மநாயகம் பிள்ளையா பாவிச்சுக்கிறாங்க. சீக்கிரமா என்னை இங்க இருந்து கூட்டிட்டு போங்க, இவங்க வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா என்ன கயிறால கட்டி போட்டுறாங்க, என்னால எழுந்து நடக்கவும் முடியாதா, அதனால கயிறால கட்டியும் போட்டுறாங்க. நம்ம இங்கிருந்து இந்த ஊரை விட்டு நம்ம சொந்த ஊருக்கே போயிடலாம், நான் இங்கேருந்து நவந்து நவந்து கூடயே நான் வந்து இந்த ஊரை விட்டு நம்ம போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பதற்றங்கள் தெளிந்து ஸோ அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து உணவு அருந்தலாம், ஸோ கொஞ்சம் ஏதாச்சும் எனக்கு கொஞ்சம் வெந்நி கொடுங்க, சூடாக குடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமா இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்நி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உட்கார்றாரு. உட்காந்துட்டு வெந்நி கொடுத்த உடனே உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படுத்து தூங்கலாம் அப்படின்ட்டு போறாரு. கடைசியா வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோழி கூவிடுச்சு. கோழி கூவின உடனே மறுநாள் காலையே வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோழி கூவிடுச்சா அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாரு, இதுல நம்ம அந்த வட்டார மொழி வழக்குங்கிறத வந்து நல்லா அதிகமா வந்து நல்லாவே பயன்படுத்திருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா புழக்கடை அப்படின்னு வந்து ஒரு சொல்லுவாங்க. புழக்கடைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம். ஸோ அங்கே போயிட்டு அவர் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அவர் பல் விளக்கிட்டு அவர் குளிச்சுட்டு அப்புறம் வந்து வருவார். அப்புறம் வந்து வந்தவொடனே யார் அவங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மாள் வந்து கொஞ்சம் எழுந்திருக்காங்க. அப்படி செல்லம்மாள் எழுந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து அவங்க வந்து உட்காரத்துக்கு முயற்சி பண்ணுவாங்க. பட் ஆனால் முடியாது. பட் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்புறமா வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூடா ஏதாச்சும் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் அடுப்புல கருப்பட்டி காஃபி வந்து வச்சுப்பாரு. அப்படி கருப்பட்டி காஃபி வச்சு எடுத்தது வந்து அவர் வந்து கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது சூடு கம்மியாயிடும். அப்புறம் நெருப்பு இருக்கா நெருப்பு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. கேட்டதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு இருக்கும். அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து திருப்பி வந்து வேற ஒரு இது சூடாக கொஞ்சம் வந்து குடிப்பாங்க. அதை வந்து குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க சொல்லுவாங்க, புளிப்பா ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது அப்படின்னு. ஸோ அந்த பழைய புளிச்ச மாவு இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. அந்த புளிச்ச மாவு இருக்குதா அப்படின்னு கேட்டு நீங்க இன்னைக்கு போயிட்டு வாங்க, நான் சுட்டு சாப்பிட்டு உங்களுக்காக வந்து என்ன பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு உங்களுக்கு தேவையான அந்த புளியில ஊற வச்ச நல்லா வந்து இதை வந்து சமைச்சு நான் உங்களுக்கு வந்து வைக்கிறேன் அப்படிம்பாங்க. பட் ஆனால் இவங்களால எழுந்தே போக முடியாது. ஸோ அப்படி இருந்தாலும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எழுந்து போய் அவங்களுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு வைப்பாங்க. சமைச்சு வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சமைச்சு வச்சுட்டு அவங்க நைட்டு வந்தவொடனே சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அப்போ வந்து என்ன இருப்பாங்கன்னா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கான்வர்சேஷன் ஒன்று நடந்திருக்கும். அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புளிய மா புளிச்ச மாவுல தோசை சுடுவாங்க. அப்படி அந்த புளிச்ச மாவுல தோசை சுடும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையெல்லாம் ரொம்ப நடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்களால தான் உடம்பு ரொம்ப முடியாதுல்ல. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த கையை நடுக்கி என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மாவெல்லாம் வந்து கீழே செஞ்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு சோ நம்ம வைத்தியரை கூப்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு பக்கத்துல உள்ள ஒரு வைத்தியரை கூப்பிட்டு வந்து என்ன பண்ணுவாருன்னா பார்த்து கையை பிடிச்சி பார்ப்பாரு, நாடி போட்டு பார்ப்பாரு. ஸோ இவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியல, பாலோ கஞ்சோ இதெல்லாம் வந்து கொடுக்கறத தவிர்த்துட்டு மற்ற மாதிரி வேற ஏதாச்சும் ஆகாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அப்படி கொடுக்குற சொல்லிட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மாள் வந்து சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா பால் கஞ்சி எப்படி குடிக்காம இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று கிடந்த கிடப்பு தெரியல, எனக்கு நீ சமைச்சு வைக்கிறியா, அதெல்லாம் வேணாம், பேசாம படுத்து உறங்குற வழியை பாரு, நல்லா ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவாரு. பட் இருந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாம என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மாள் அன்றைய இரவு உணவு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிரமநாயகம் பிள்ளை வரதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டு படுத்துருவாங்க. அப்போ படுத்துருக்கப்பதான் என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிறங்கி கிடப்பாங்க. என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து உடம்புக்கு முடியாம கிடப்பாங்க. அப்பதான் வந்து என்ன பண்ணுவாருன்னா கை காலெல்லாம் திரும்பி மறுபடியும் தேய்ப்பாரு. தேய்ச்சிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைத்தியர் வந்துட்டு போனார்ல, இவர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தைலத்தை வந்து கொடுத்துட்டு போயிடுவாரு. அந்த தைலத்தை வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நெத்தி கித்தி தலையில கிளையில அப்படின்னா வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ப்பாங்க. நல்லா தேய்ச்சி சூடு பறக்க அனல் பறக்க இது பண்ணி வைப்பாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால அவங்களால அப்பவே எழுந்திரிக்க முடியாது.
பட் அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பிதற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்தாங்களே அவங்க அம்மா எங்க இருக்காங்க அப்படிங்கிறத பிதற்ற ஆரம்பிப்பாங்க. அதே கான்வர்சேஷன் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மைக்கு லெட்டர் போட்டு வர சொல்லுங்க, நம்ம வந்து பாத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது இந்த காலகட்டத்தில் தான் அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா மறுநாள் காலையில வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூங்கி எழுந்துச்சு நல்லா எழுந்துருவாங்க. கொஞ்சம் தூங்கி எழுந்துச்சு நல்லா எழுந்துச்சு என்ன பண்ணுவாங்கன்னா எழுந்துட்டு அப்போ கொஞ்சம் இன்னமும் கொஞ்சம் உடம்பு முடியாம தான் இருக்கும். அப்போ காலையில வந்து செல்லம்மா வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம இந்த வாட்டி பொங்கலுக்கு வந்து ஊருக்கு போயிட்டு வருவோம், அரிசி சோறு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஆஹ் ஊருக்கு போயிட்டு வருவோம், ஏன்னா ஊர்ல கொஞ்சம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ அப்படி சொல்லுவாங்க. அப்படி சொன்னப்பதான் இவர் செல்லம்மாள் வந்து சொன்னதும் உடனே வந்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மநாயகம் பிள்ளை ஒரு கான்வர்சேஷன் வந்து சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அவளை வந்து என்ன என்ன அவ வந்து என்கிட்ட என்ன சொல்லிருக்கலாம், புளிப்பாலை வந்து கறந்துட்டு வர சொல்லிருக்கலாம், அதை கூட எட்டா கனியா வந்து நம்மளுக்கு வந்து இருந்திருக்கும், அதை நம்மளால செய்ய முடியாதுன்னு, இந்த மாதிரி ஆசைகள் இவள்கிட்ட இருக்கே அப்படிங்கறத வந்து சொல்லுவாரு. அப்பதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இந்த வட்டார மொழிகளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் அழகா இருக்கும் அந்த வட்டார மொழி வந்து. அதுதான் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஒரு இது என்ன அப்படின்னா இவங்க வந்து இந்த இது சொல்லியிருப்பாங்க. செல்லம்மாள் வந்து பேசினோடனே ஆஹ் பொங்கலுக்கு ஊருக்கு போவோம்னு சொல்லிருப்பாங்கல்ல, அந்த பொங்கலுக்கு ஊருக்கு போகலான்னு சொன்னோடனே என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு ஊருக்கு போறதுக்கு இப்பயே சொன்னாதானே அவங்க ரெடி பண்ணுவாங்க. அந்த அவங்க யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிரம்மநாயகம் பிள்ளை வேலை பார்க்கறக்கூடிய கடையோட முதலாளி. ஏன்னா அவங்க ரெடி பண்ணுவாங்கன்னா இந்த பிரம்மநாயகம் வேலை பார்க்குற இடத்துல வந்து மாதம் மாதம் சம்பளம்லாம் கிடையாது. நம்மளுக்கு என்னென்ன தேவை இருக்கோ எப்பப்ப தேவை இருக்கோ அப்பப்போ வந்து வாங்கிக்கலாம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இவரு இதை வந்து சம்பளங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ தேவைப்படுற நேரத்துல வாங்கிப்பாரு. இப்படிதான் வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த காலை வந்து இந்த காலை பொழுது வந்து போகுது. இந்த மாதிரி நிறைய நாள் போயிட்டு இருக்கும்போது இந்த காலை பொழுதுல வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவர் சொல்றாரு என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு என்ன ஊருக்கு போயிட்டு வருவோம் அப்படிம்பாரு. இன்னும் புரட்டாசியே கழியல, புரட்டாசி கழிஞ்சு தீபாவளி முடிஞ்சு தீபாவளிக்கு அப்புறம் தானே பொங்கல் வரும் அப்படிம்பாரு. ஸோ தீபாவளிக்கு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாரு. ஐயா இப்போ அதுக்கு என்ன அவசரம் அப்படிம்பாரு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு நான் வாங்கி தரேன் அப்படிம்பாரு இந்த பிரம்மநாயகம் பிள்ளை. ஸோ அப்படிதான் என்ன பண்ணுவாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அன்னையே வேலைக்கு போயிடுவாரு. வேலைக்கு போயிட்டு என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட முதலாளிட்ட தாங்கி தாங்கி என்ன பண்ணுவாரு, ஒரு மூணு புடவையை வந்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வருவாரு. கேட்டு அதை வந்து எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம செல்லம்மாள்கிட்ட வந்து நீட்டுவாங்க. ஸோ அன்னைக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கும். ஸோ என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த கொஞ்சம் வட்டார மொழிங்கிறது வந்து நம்ம என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கு என்ன பார்த்து கொள்வோமே, இன்னும் புரட்டாசியே காலையில அதற்கு அப்புறம் அல்லவா பொங்கலை பொங்கலை பற்றி நம்ம வந்து நினைக்கணும் அப்படிங்கிறத வந்து பேசியிருப்பாங்க. தீபாவளிக்கு உங்க பாடு கவலை இல்லையே, கடையில இருந்து வரும், இந்த வருஷம் எனக்கு என்னவா இந்த வருஷம் எனக்கு என்னவா எடுத்து தர போறீங்க அப்படின்னு, அதுக்கு என்ன எடுத்து தந்துருவோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இந்த கான்வர்சேஷன் வந்து அழகா போக ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்துன்னா வீட்டுக்கு வந்து சாயந்தரம் வேலை முடிந்து வருவாரு. வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு முற்றம் வந்து இருட்டாவே இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு வருவாரு. வந்த உடனே பிரம்மநாயகம் பிள்ளை வந்து என்ன சொல்லுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறங்கி இருப்பா, நாளை ஆகல, ஸோ நாளை ஆகல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நேரம் ஆயிடுத்து, அதனால வந்து உறங்கி இருப்பா அப்படின்னு. இதுலதான் அந்த மினுமினு பூச்சை வந்து அழகா வந்து வர்ணிச்சிருப்பாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மினுக்கட்டான் பூச்சி இருளை திருட்டி திருட்டி காட்டியது. இருளை வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டா இருக்கு, இருளை திருட்டி வந்து அந்த மினுக்கட்டான் பூச்சி மின்மினி பூச்சி அப்படிங்கறத வந்து சொல்லுவோம், அதை வந்து திருட்டி வந்து காட்டியிருக்கான். ஸோ அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிட்டாங்க. அவங்க வந்து என்ன ஆச்சுன்னா ரொம்ப கிறங்கி அப்படியே வந்து கிடக்காங்க. ஒரு கை இப்படி கிடக்குது, ஒரு கை வந்து கண்ணு வந்து இப்படி சொருவி கிடக்குது. அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூர தைலம், அந்த தைலம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு போன தைலத்தை இன்னமும் வந்து தேய்ச்சி என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதாகி இது பண்ணுது. ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் போய் இன்னொரு வைத்தியரை கூப்பிட்டு வரலாம் அப்படிங்கிறது வந்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு வைத்தியரை வந்து கூப்பிட்டு வரதுக்காக என்ன பண்ண இவ்வளவு இப்படியே விட்டு எப்படி போறது அப்படின்னா அப்புறம் இன்னொரு வைத்தியரை வந்து முயற்சி பண்ணி வர வச்சிருவாரு. அந்த வைத்தியர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு ரிக்ஷாவில் வருவார். அப்படி வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அப்படி வந்த உடனே என்ன பண்ணுவாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊசி போடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்துருவாங்க அப்படின்ட்டு ஊசியை போடுவாங்க. ஊசியை போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் செல்லம்மாள் வந்து அந்த கிறக்கத்துலேருந்து எழுந்துருவாங்க. அந்த கிழக்கத்துலேருந்து எழுந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுந்ததுன்னா கொஞ்சம் ஓரளவு தான் வந்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா கொஞ்சம் சூடாக வந்து ஏதாச்சும் கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஆகாரத்தை கொடுப்பாரு. ஆகாரத்தை கொடுத்து அவங்க அன்னைக்கு நைட்டு கழிந்துரும். அப்புறம் மறுநாள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து அவர் வேலைக்கு போக மாட்டார். அப்ப அவங்க கடையில வேலை பார்க்குற முனுசாமி வந்து வருவார். அந்த முனுசாமி வந்த உடனே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலயே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு நடைமுறைக்கு முன்னாடி என்ன ஆயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுலயே வந்து அவங்க பச்சை கலர் புடவை வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா செலக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்களா. ஸோ இந்த கான்வர்சேஷன் முடிஞ்ச உடனே அந்த ரெண்டு புடவையை வந்து என்ன பண்ணிடுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முனுசாமிகிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருவாரு. கொடுத்து அனுப்பிச்சு நான் உடம்பு சரியில்லாம இருக்கிறதுனால வந்து என்ன அப்படின்னு என்னோட மனைவி உடம்பு சரியில்லாம இருக்காங்க, அதனால நான் இன்னைக்கு வரல, அதை வந்து முதலாளிகிட்ட சொல்லிட்டு ஒரு பதினைந்து ரூபாய் பணத்தை வந்து வாங்கிட்டு வா சொல்லி அப்படிம்பாங்க. ஸோ இந்த மறுநாள் வந்து ஓரளவு அவங்க எழுந்து உட்கார்ற மாதிரியும் ஓரளவு வந்து இதா இருக்கிற மாதிரியும் இருப்பாங்க. ரொம்ப எழுந்து நடக்க முடியாது. அப்பதான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புழக்கடை புறம் அப்படின்னு சொல்லுவாங்க ரெஸ்ட் ரூம்க்கு. அப்போ கைத்தாங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு போவார். அப்பதான் சொல்லுவாரு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ல நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பார்க்குறோம். இதுதான் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாங்க தான் கரெக்டாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகா வந்து சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மாளால எழுந்திருக்க முடியாது. அப்படி எழுந்திருக்க முடியாம பையன் என்னோட கையை பிடிச்சிக்கிட்டு போய் புறவாசலை கொண்டு போய் விட்டுறீங்களா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு என்ன அப்படின்னு வந்து அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மநாயகம் பிள்ளை வந்து பிடிச்சிட்டு போய் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அழகா போயிட்டு கூட்டு போய் அந்த வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புழக்கடப்புறத்துல வந்து உட்கார வச்சு இது பண்ணிட்டு வந்துருவாரு. அதுக்கப்புறம் அவங்க தள்ளாடி முடிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா ஜலம் பண்ணிட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா அதுக்கப்புறம் வந்துருவாங்க. வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய்ய உடம்பு ரொம்ப வலிக்குது, ஸோ என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சூடா ஏதாச்சும் தரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி சூடா தரீங்களான்னு கேட்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரு கருப்பட்டி காஃபி வந்து வச்சிருப்பாரு. வச்சுட்டு என்ன பண்ணுவாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அழகா வந்து அந்த கருப்பட்டி காஃபியும் எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாரு. கொடுத்து அவங்க வந்து அழகா மறுநாள் வந்து இதே கன்வர்சேஷன் தான் போயிட்டே இருக்கும். அப்புறம் போக போக நேரம் போயிட்டே இருக்கும். என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூடியே தான் இருப்பார். அவர் அன்னைக்கு வேலைக்கு போகல. அதே சமயத்துல என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டாக்டரை வந்து வர சொல்லியிருந்தாருல, அவரும் வந்து ஊசி போட்டு போயிருப்பாரு. அந்த சமயத்துல தான் என்ன பண்ணிருப்பாருன்னா பசும்பால் ஒரு மூணு நாளைக்கு சொல்லியிருப்பாரு. பசுமால் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடிச்சா உடம்புக்கு நல்லதா இருக்கும் அப்படிங்கிறதுனால பசுமால் சொல்லியிருப்பாரு. அந்த பசுமாலை காய்ச்சி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல்லம்மாளுக்கு வந்து கொடுப்பாரு. ஸோ அப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து குடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இரவு ஆயிடுது. இரவு ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செல்லம்மாள் வந்து படுத்துறாங்க. படுத்துட்டு என்ன பண்றாங்கன்னா, கொஞ்சம் சூடா ஏதாச்சும் கொடுங்களேன் அப்படின்னு உடனே கேட்ட உடனே இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கடைசியில வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பால் திரிஞ்சிடுது. அப்படி பால் திரிஞ்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரு ரெண்டு எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு கொஞ்சம் சுடு தண்ணியில வந்து என்ன பண்றாருன்னா எலுமிச்சை ஜூஸை வந்து போட்டு சுட சுட எடுத்துட்டு வந்து என்ன பண்றாங்கன்னா செல்லம்மாள்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மடக்கு வந்து குடிக்கிறாங்க. குடிச்சிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்லு இறுகுது. அப்படி பல்லு இறுகின உடனே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்லம்மாள் வந்து தனக்கு ஊத்துன அந்த எலுமிச்சை பழ சாறை வந்து வெளியே தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது நார்மலாவே நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்துல பார்க்கறதோட நான் நேரடியாகவே ரெண்டு டைம் வந்து என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதை நான் வந்து பார்த்திருக்கேன். என்னுடைய தாத்தாக்கள் இரு தாத்தாக்களும் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கடைசியில வந்து என்ன பண்ணாங்கன்னா கடைசியில பால் கொடுத்தாங்க. அந்த பால் கொடுத்தப்ப தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால பாலை விழுங்க முடியல. அந்த விழுங்க முடியாத சமயத்துல தான் என்ன பண்ணாங்கன்னா வெளியே தள்ளிட்டாங்க. ஸோ அப்படி வெளியே தள்ளாம போய் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு. ஸோ இப்போ இறந்துட்டாங்க அப்படின்னா வந்து என்ன ஆயிடும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தெரியும், ஐயோ ஐயோ இறந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு உணர்ச்சியை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த செல்லம்மாளோட கதை வந்து உங்கள்கிட்ட நல்லாவே உணர்த்து. ஸோ இறந்துட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மநாயகம் பிள்ளை அவங்களோட மனைவியை வந்து தூக்கிட்டு போய் கீழே புழக்கிற படத்துல வந்து வச்சு ஜலம் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பை அந்த பச்சை கலர் புடவையை வந்து அவங்களை கட்டிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ இது வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அழுகலை. ஸோ அழுகாம இருக்கிறதுனால அவர் வந்து புத்த மரத்துல போதி வந்து இன்லைன் பண்ண அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறது கிடையாது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த உணர்ச்சிகள், அந்த வாழ்ந்த வாழ்க்கை, செல்லம்மாள் கூட வாழ்ந்த வாழ்க்கைங்கிறது வந்து அவரோட நினைவிலே இருக்கு, நினைவுல இருக்கு. செல்லம்மாள் இறந்ததா அவர் வந்து என்ன பண்ணல அப்படின்னு பாத்தீங்கன்னா நினைக்கல. அந்த சமயத்துல தான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த முனுசாமி கடையில வேலை பார்க்குற முனுசாமி வந்துடுறாரு. அப்படி முனுசாமி வந்துட்டு தான் என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முனுசாமி வந்து அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. உடம்புக்கு எப்படி இருக்கு அம்மாவுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. செல்லம்மா இறந்துட்டாங்க அப்படிங்கிறாரு. ஸோ இதுல என்ன புரியுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து வாங்க மாட்டாரு. திரும்பியும் வந்து நீ முதலாளிகிட்டே போய் கொடுத்துரு, முதலாளிகிட்டையும் சொல்லிடு, தந்தி போடணும் அப்படிம்பாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த அன்றே அந்த இறந்த அந்த நாள் வந்து அப்படியே வந்து கழிய ஆரம்பிச்சிடும். அப்படியே வந்து இதோட இந்த கதை முடியுது. ஸோ அப்படி முடியிற பட்சத்துல தான் என்ன இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மெட்டஃபர் இருக்குல்ல, இந்த மெட்டஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பிரம்மநாயகம் பிள்ளை என்ன ஆனாரு, அவர் ஊருக்கு போனாரா, அவரு என்ன பண்ணாரு அப்படிங்கறது வந்து அந்த விவரிக்காத இடம் இருக்குல்ல, அந்த கற்பனையை நம்ம என்ன மாதிரி கற்பனை பண்றோம் அப்படிங்கறத வந்து ஒரு எழுத்தாளன் வந்து ரொம்ப மேன்மை அடையாது. ஸோ இது மாதிரி இன்னும் அடுத்தடுத்த கதைகளை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நாட்டு நடப்பை நம்ம வந்து இன்னும் தீவிரமா பேசுவோம், அரசியல் பேசுவோம். ஸோ இது ஒரு சின்ன ஒரு ஸ்டார்டிங்காக வந்து நம்ம முன்னெடுப்போம். So stay tuned with our channel. So உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, இந்த கதை வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிரிட்டிசைஸ் பண்ணுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.